வணக்கம். நான் வருத்தப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அப்ப எனக்கு 10 வயசு. 1978வது வருஷம். அப்ப எனக்கு 10 வயசு. அந்த படத்துக்கு நான், எங்க அப்பா, அம்மா, எங்க அக்கான்னு எல்லாருமே போறோம். படம் பார்க்குறேன். பார்க்க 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 எனக்கு கோபமும் ஆத்திரமும் வருது, அழுக வருது. என்னால் தாங்கிக்கவே முடியல என்னோட 10 வயசுல. ஏன் அப்படின்னு சொன்னாக்க, அந்த படத்துல உடைய தலைப்பு, அந்த தலைப்பு மாங்குடி மைனர். ஏன் கோபம் எனக்கு, ஏன் அழுக எனக்கு அப்படின்னாக்க, நான் தீவிர ரஜினி சாருடைய பயங்கர வெறியன். படத்துக்கு போய் பார்த்தா மாங்குடி மைனர் அப்படின்னு எல்லாரும் விஜயகுமாரை கூப்பிடுறாங்க. ரஜினிகாந்த் வந்து மாங்குடி மைனர் கிடையாது அப்படின்னு ஆகும்போது எனக்கு ஏற்பட்ட வலி இருக்குல்ல. நீங்க ரஜினி ரசிகராவோ அல்லது கமலஹாசன் ரசிகராவோ அல்லது வேற எந்த நடிகருடைய ரசிகராவோ இருந்தாக்க ஒரு கோபம் ஒண்ணு வரும்ல உங்களுக்கு. இது மாதிரி உணர்ந்திருக்கீங்களா நீங்க? மாங்குடி மைனர் ரிலீஸ் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் எங்க அப்பாவும் அம்மாவும் கூட்டிட்டு போயிட்டாங்க. ரஜினி நடிக்கிறாரு. அப்பெல்லாம் நான் சின்ன வயசுலயே நான் எழுத்து கூட்டி பேப்பர்லாம் படிக்க ஆரம்பிச்சிருவேன். பேப்பர் படிக்கிறதுனாக்கா எனக்கு ரொம்ப ஆசை. படம் செய்திகள், சினிமா செய்திகள் மேல எனக்கு அவ்வளவு ஆசை. சினிமா செய்திகளை அப்படியே படிச்சுக்கிட்டே இருப்பேன் நான். எங்க அப்பா எனக்கு காசு தரதுல பொம்மை, சினிமா எக்ஸ்பிரஸ், ஜெமினி சினிமா, அப்படி இப்படின்னு வர்ணத்திரை எல்லா புத்தகமும் வாங்கி படிச்சிருவேன். அதுதான் இன்னைக்கு என்னைய சினிமாவில் இவ்வளவு ஆர்வத்தோடையும் இவ்வளவு நுணுக்கி நுணுக்கி நிறைய விஷயங்களையும் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு. 1978வது வருஷம் மே மாசத்துல ஒரு 19ஆம் தேதி அன்னைக்கு மாங்குடி மைனர் ரிலீஸ் ஆகுது. 1978. அப்ப எனக்கு 10 வயசு. 68ல நான் பிறந்தேன். 78னா 88, 98, 2008, 2018, 19, 20, 21, 22, 23, 24, 46 வருடங்களுக்கு முன்னாடி வந்த படம் அது. அந்த படம் டைரக்டர் VC Guganathan. இன்னைக்கும் ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே அவரை எப்போதும் நான் ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் பார்த்திருக்கேன். VC குகநாதன்ற ஒரு ஆகச்சிறந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர், டைரக்டர். அவர் எப்போதும் ஒயிட் அண்ட் ஒயிட் தான். நம்ம SP Muthuraman sir இருக்காருல்ல, அவரை போலவே இவரும் ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் இருப்பார். அவரு இன்னைக்கும் நிறைய ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு, சினிமா விழாக்களுக்கெல்லாம் அவர் வந்து பேசுவார். அவ்வளவு சினிமா ஞானம் கொண்ட ஒரு மூத்த கலைஞர் அவர். அவருடைய இயக்கத்துல மாங்குடி மைனர் அப்படிங்கிற படம் 1978ஆம் ஆண்டுக்கும் 1977ஆம் ஆண்டுக்கும் பக்கத்துல பக்கத்துல தானே இருக்கு ஒவ்வொரு இந்த வருஷங்கள் அப்படிங்கிற ஒரு உண்மையை தாண்டி இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னாக்க, 1977வது வருஷத்துலதான் எம்ஜிஆர் ஆட்சி அமைத்தார். தமிழகத்தை ஆட்சி அமைத்தார் எம்ஜிஆர். அதிமுக அப்படிங்கிற கட்சியை உருவாக்கிய புரட்சி தலைவர் 1977ஆம் ஆண்டு அரியணையில் ஏறினார். அப்படி 77ஆம் ஆண்டு அரியணையில் ஏறிய எம்ஜிஆர் அதற்கு அடுத்த கட்டமாவே இந்த படத்தினுடைய வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இந்த படத்தினுடைய வேலையை அப்படியே ஆரம்பிச்சு 78வது வருஷத்துல இந்த மே மாசத்துல அந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அதுதான் மாங்குடி மைனர். மாங்குடி மைனர் யாரு அப்படின்னா விஜயகுமார், நடிகர் விஜயகுமார் தான் மாங்குடி மைனர். எப்படி கமலஹாசன் ஆரம்ப கட்டத்துல சிவகுமார் நடித்த படங்கள்ல கமலஹாசன் செகண்ட் ஹீரோவா நடிப்பார், அதே போல சிவகுமார் நடித்த படங்கள்லையும் விஜயகுமார் நடித்த படங்கள்லையும் கமலஹாசன் நடித்த படங்கள்லையும் ரஜினிகாந்த் செகண்ட் ஹீரோவா இருந்தது அப்படிங்கிற ஒரு காலமும் ஒன்று இருந்துச்சு. அப்படி விஜயகுமார் ஹீரோவாகவும் ரஜினிகாந்த் அவர்கள் வில்லனாகவும் நடித்த ஒரு படம் தான் இந்த மாங்குடி மைனர். இந்த மாங்குடி மைனர் அப்படிங்கிறதுக்குள்ளார பெரிய கதையெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. மாங்குடி மைனர்னே ஒருத்தர் வாழ்ந்தாரு அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க அப்படின்ட்டுலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். இது வந்து ஒரு குறைந்த பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு படம். இது வந்து ஒரு ரீமேக் படம். பல படங்கள் 70களில் வந்து கே பாலாஜி அவர்கள் நிறைய படங்களை ரீமேக் பண்ணாரு அப்படின்னு நம்ம தெரியும். 80களில் மோகன்லாம் வந்த பிற்பாடும் கூட விதி மாதிரியான படங்களை நிறைய ரீமேக் படங்கள் பண்ணார். அதே போல சிவாஜி சாரை வைத்து அவர் எடுத்த பெரும்பான்மையான படங்கள் ரீமேக் படங்கள் அப்படிங்கிறது தான் நிஜம். நிறைய ரீமேக் படங்கள், ஆனா ஹிட் அடிச்சிருவாரு. இன்னும் சொல்ல போனா டான் அப்படிங்கிற படம் தான் அமிதாப் நடித்து தெறிக்க விட்ட, ஹிந்தியில தெறிக்க விட்ட படம் தான் ரஜினியினுடைய பில்லாவா மாறினுச்சுங்கிறது ஒரு கூடுதல் சுவாரஸ்யம். அந்த பில்லா திரும்ப அஜித்தினுடைய நடிப்புல ரீமேக்காக அது உருவானுச்சு. அந்த படத்தை அப்படியே ரீமேக் பண்ணாங்க. இப்படி எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த படம் ஒரு ஹிந்தி படம். ஹிந்தி படத்தினுடைய பேர் வந்து ராம்பூர் கா லக்ஷ்மன் அப்படின்ற பேர், ராம்பூர் கா லக்ஷ்மன் அப்படின்னு. இதுதான் ராம்பூருக்கு பதிலா மாங்குடின்னும் மைனர் அப்படின்னு வந்துருச்சு. ஆனா இந்த லக்ஷ்மன் அப்படிங்கிற பேரை விடல. இந்த லக்ஷ்மன்ங்கிறது தான் இந்த படத்துல நடிச்சிருக்கிற விஜயகுமார் அவர்களுடைய பேர். ரஜினிகாந்தோட பேரு குமார். சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த படத்தோட கதை ஒரு குடும்பம், எம்என் ராஜம், எம்என் ராஜத்தோட கணவர், அவங்களுக்கு ரெண்டு பசங்க, அவங்க எல்லாம் ட்ரெயின்ல போயிட்டு இருப்பாங்க. அதே போல அதே ஊரை சேர்ந்த அவருடைய எம்என் ராஜம் அதாவது கணவருடைய நண்பர், அவரும் அவங்க பையனும் ஊருக்கு ட்ரெயின்ல போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் காட்சி ஒரு விபத்து நடந்துரும். அந்த ரயில் விபத்துல நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க, எல்லாருமே பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்படி பிரிஞ்சு போற அந்த சமயத்துல இந்த பையன் அந்த ட்ரெயின் விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி எம்என் ராஜத்தோட மூத்த பையன் வந்து அவரு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லுவாரு. ஆனா இவங்க இப்ப ட்ரெயின் நிக்கட்டும், எங்கேயாவது வாங்கி தரேன், இப்ப கையில ஒன்றும் இல்லடா சாப்பிட்றதுக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவருக்கு ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு அந்த பையன் தேடிட்டு வரும்போது நடிகர் ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அந்த ராமதாஸும் ட்ரெயின்ல பயணம் பண்ணுவாரு, தூங்கிட்டு இருப்பாரு. அவர் உட்கார்ந்துருக்கிற சீட்டுக்கு மேல அந்த மேல் தட்டுல வந்து ஒரு பையெல்லாம் இருக்கும், ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்கும். அந்த டிஃபன் பாக்ஸை திறந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு போவாரு. ராமதாஸ் பிடிச்சிருவாரு. பிடிச்ச உடனே ராமதாஸ் சரி சாப்பிட்றா, திரு பசிச்சாலும் திருடி திருடணும்னு நினைச்ச பாரு, உன்னுடைய இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவார். என்னடா திருடுறது பாவம்னு சொல்லாம ராமதாஸ் இப்படி இருக்காருன்னு நீங்க ஆச்சரியப்படுறதுல அர்த்தமே கிடையாது. ஏன்னா ராமதாஸ்னா வில்லனாத்தானே இருப்பாரு, அதனால அவர் அப்படிதான் சொல்லுவாரு. இப்பவே இந்த கதை ஆரம்பிக்கும் போதே கண்டிப்பா நிறைய பேர் யூகிச்சிருவாங்க, அப்ப என்னமோ நடக்க போகுது அப்படின்னு. அதற்கு தகுந்தது போலதான் அந்த ரயில் விபத்து நடக்கும். ரயில் விபத்துல எல்லாரும் அங்கங்க சிதறி போயிடுவாங்க, நிறைய பேர் செத்து போயிருப்பாங்க. எம்என் ராஜா ஒரு பக்கம் போய் தன்னுடைய கணவரையும் குழந்தைகளையும் தேடு தேடுன்னு தேடுவாங்க. எம்என் ராஜத்தோட கணவர் ஒரு பையனை வச்சுக்கிட்டு தேடு தேடுன்னு தேடிட்டே இருப்பாரு. அங்க ராமதாஸ் மயங்கி கிடந்த அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்தான் இல்லையா, அந்த பையனை தூக்கிட்டு ஓடிடுவாரு. இப்படி மூன்று அந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மூணா பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்படி பிரிஞ்சு போற அந்த சூழ்நிலையில தேடி தேடி பார்த்துட்டு வெறுத்து போய் தன்னுடைய நண்பன் கூடவே அவரு வந்துருவாரு. யாரு? எம்என் ராஜத்தோட அப்பா தன்னுடைய பையனை கூட்டிக்கிட்டு, அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான் இல்லையா அந்த ஃப்ரெண்டுக்கு, அவங்க எல்லாரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த எம்என் ராஜத்தோட பையன் வந்து விளையாண்டுட்டு இருப்பாரு. அப்போ ஒரு லாரி வந்துடும். அப்ப எம்என் ராஜம் கணவரோட அந்த நண்பர் கேரக்டர் அவர் வந்து குறுக்க பூந்து குழந்தையை காப்பாற்றுவார். லட்சுமணா அப்படின்னு சொல்லி கொண்டு போய் காப்பாற்றுவாரு. அவருக்கு அதுல கால் போயிடும். தன்னுடைய நண்பன் தன்னுடைய மகனை காப்பாத்துறதுக்காக காலே போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயிர் பண்ணி விவசாயம் பண்ணி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த சமயத்துல எம்என் ராஜமும் கணவனும் கிடைக்கல, குழந்தைகள் கிடைக்கல, செத்து போயிட்டாங்களா என்னன்னு தெரியல, பணமும் அங்க இல்லை, என்னடா செய்யறதுன்னு சொல்லிட்டு அவங்களும் எங்கேயோ போயிடுவாங்க. இப்ப அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அண்ணன் நல்லவன், கெட்டவன் கிட்ட தம்பி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தானே இருக்கும். இதுல நிறைய படங்கள்ல அண்ணன் அப்படி ஓடிடுவார். மேக்சிமம் பெரும்பாலான படங்கள்ல அண்ணன் ஓடி போய் கெட்டவங்க கிட்ட மாட்டிக்குவாரு, தம்பி நல்லவனா இருப்பாருங்கிறதா தான் இருக்கும். இந்த படத்துலயும் அண்ணன் ஓடி போய் ராமதாஸ் கிட்ட சேர்ந்துடுறாரு இல்லையா, ராமதாஸ் கூட்டிட்டு போய் திருடுறதுக்கு, ஏறி ஏத்தி விடுறதுக்கு, திருடுறதுக்கு அப்படியெல்லாம் பழக்கப்படுத்தி விடுவாரு. அவர் தான் ரஜினிகாந்த், அவர் தான் குமாருங்கிற கேரக்டரு, அவர் தான் விஜயகுமாரோட அண்ணன். படம் இப்ப பாத்தீங்கன்னா கூட என்னையா அது சம்மந்தமே இல்லாம விஜயகுமாருக்கு அண்ணன் மாதிரி அண்ணன் கேரக்டர்ல போட்டிருக்கீங்க, தம்பின்னு சொன்னாதானே கரெக்டா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கரெக்ட், நானும் அப்படிதான் நினைச்சேன். ஏன்னாக்க அண்ணன்னு சொன்னாதான் அண்ணா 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 அண்ணான்னு சொல்ல முடியும் அப்படின்றதுக்காகத்தான். ஏன் அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்துல விஜயகுமார் அவர்கள் உரிமை குரல் எல்லாம் எம்ஜிஆர் வேஷ்டி கட்டியிருக்கிற விதம் ஒரு தெலுங்கு பாணியில இருக்கும் இல்லையா, அது மாதிரிதான் இந்த கிராமத்துல மாங்குடியில இருக்கிற மாங்குடி மைனரா இருக்கிற விஜயகுமாரும் அதே போல உரிமை குரல் மாதிரியான உழைக்கும் கரங்கள் மாதிரியான வேஷ்டிய கட்டியிருப்பார் அப்படி. அது மட்டும் இல்லாம அந்த எம்ஜிஆர் வந்து தோல்ல ஒரு பெரிய கழியை வச்சுக்கிட்டு அந்த கழிக்கு மேல ஒரு துணியை கட்டியிருப்பாருல ஒரு படத்துல, அதே போல இந்த படத்துலயும் விஜயகுமார் அப்படி இருப்பாரு. இதை விட இன்னும் உச்சபட்சமா ஒரு டாலர் போட்டிருப்பாரு. அந்த டாலர்ல எம்ஜிஆர் தொங்கிட்டு இருப்பாரு. அந்த டாலர் எம்ஜிஆர் வச்சு எம்ஜிஆருடைய உருவம் இருக்கிற டாலரா இருக்கும். அடிக்கடி எங்க வாத்தியார் எங்க வாத்தியார்னு படத்துல ஒரு 50 தடவை சொல்லிடுவாரு. அண்ணாவுடைய தம்பி அப்படின்றத சொல்லிடுவாரு. இப்படிலாம் இந்த இதுல இருக்க இப்ப அந்த பையன் அந்த விஜயகுமாரோட சேர்ந்து வளர்கிற விஜயகுமாரோடைய அப்பா அவருடைய நண்பர் அவருடைய பையன் இருக்கான் இல்லையா, பிரகாஷ்னு பேரு. அந்த பையன் நிஜமாவே அந்த ஹீரோ, அந்த நடிகரோட பேரு பிரகாஷ் தான் இந்த படத்துல அறிமுகம். இன்னும் சொல்லப்போனா சிலோன் மனோகர் நமக்கு தெரியும் இல்லையா, சுராங்கனி பாட்டின் மூலமா நமக்கு பிரபலமானவர், சுராங்கனி பாட்டை நமக்கு பிரபலப்படுத்தியவர். அந்த சிலோன் மனோகருக்கும் இந்த படம் தான் முதல் படம். இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்ன அவன்ட்டு இந்த லெட்டரையும் காணும் ஒன்னுத்தையும் காணும், வரவும் இல்லை ஆளு அப்படின்னு சொல்லி அந்த பிரகாஷை தேடி பட்டணத்துக்கு இவர் போவாரு. அங்க என்னடானாக்க பேப்பர்ல அவருடைய போட்டோ வந்திருக்கும். ஸ்ரீபிரியா அங்க இருப்பாங்க சென்னையில. ஹீரோயின் அவங்க தான். ஹீரோயினும் ஹீரோவும் எப்படி இன்ட்ரடியூஸ் ஆவாங்க? ஏதாவது ஒரு கசமுசா பிரச்சனையில தானே ஆவாங்க, ஒரு சண்டை சச்சரவுல தானே ஆவாங்க. அப்ப கெட்டவங்க எல்லாம் ஸ்ரீபிரியாவை பிடிச்சி இழுக்க அந்த சமயம் பார்த்து நம்ம ஆளு விஜயகுமார் அங்க வர ஃபைட்டை போட்டு சண்டையை போட்டு எம்ஜிஆர் மாதிரிலாம் ஃபைட் பண்ணி வாத்தியாருக்கு ஒரு சலாம் போட்டு அப்படி ஃபைட்டெல்லாம் பண்ணி ஸ்ரீபிரியாவை காப்பாத்த, வாங்க நாங்களே உங்களை வீட்டில் வந்து விடுறோம் அப்படின்னு சொல்ல அங்க வந்தாக்க ஸ்ரீபிரியாவுக்கும் விஜயகுமாருக்கும் மெல்லிசா ஒரு காதல் ஒண்ணு பூக்க ஆரம்பிக்கும். அதே கட்டத்துல அங்க ரஜினிகாந்தை பார்த்தாக்க அவர் ஒரு கொள்ளை கூட்டத்தை வச்சுக்கிட்டு திருட்டு கும்பலை வச்சுக்கிட்டு திருடிட்டு இருக்கிறவரா கெட்டவரா ஒரு கிளப்ல இருக்கிறவரா இருப்பாங்க. அந்த ரஜினிகாந்த் கூடவே இருக்கிறவங்க சிஐடி சகுந்தலாவா இருக்கும். இவங்க பேப்பர்ல அந்த தான் தேடி வந்த பிரகாஷுடைய புகைப்படம் போட்டிருக்கும். பரவாயில்லையே எங்க ஊருக்கார பையனோட போட்டோலாம் பேப்பர்ல வந்திருக்கேன்னு பார்த்தாக்க அவருக்கு ஒரு கொலை பண்ணிட்டாருன்னு மாட்டியிருக்காருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடான்னு போய் பார்த்தாக்க கோர்ட்ல அவர் குற்றவாளி கூண்டுல அவர் நிப்பாரு. இந்த மாதிரி நகையை இப்படிலாம் பண்ணிட்டு இப்படி ஒரு கொலையை பண்ணிட்டாரு அப்படின்னு. என்னடா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயகுமார் போய் கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன், நான் ஒரு அடகு கடையில சேட்டுக்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தேன், அவன் வந்து நகையெல்லாம் விற்று தர சொன்னான், நகையெல்லாம் கொடுத்தோம், அந்த நகைக்கெல்லாம் உண்டான பணத்தையும் அவன் வாங்கினான், ஆனால் கடைசியில போலி நகையை அப்படியே மாற்றி கொடுத்துட்டான். இந்த விஷயம் சேட்டுக்கு தெரிய சேட்டு என்கிட்ட கத்த நான் அவனை போய் சொல்ல அவன் உடனே என்னடானாக்க இந்த மாதிரி தகராறு ஆயிடுச்சு, அப்ப யாரோ அவனை குத்தி கொன்னுட்டாங்க, நான் அவனை கொல்லல அப்படின்னாக்க. குத்துனது யாரான்னா ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் யாரான்னா விஜயகுமாருக்கு அண்ணன். கவலைப்படாத, உனக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்கல்ல, நான் எப்படியாவது உன்னை காப்பாத்திடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னடா க்ளூ அப்படின்னாக்க ஒரே ஒரு க்ளூ தான் இருக்கும். என்ன க்ளூ அப்படின்னா, கையில பாம்பு உருவத்தை வரைஞ்சி வச்சிருப்பாங்க அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு க்ளூ கிடைச்சிரும். இப்படி பாம்பு உருவத்தை வரைந்து வைத்திருப்பவர்களை தேடி தேடி போய் பார்க்க அதுல ரஜினிகாந்த் மேல ஒரு சந்தேகம் வர ரஜினிகாந்தை வந்து நீங்க காமிங்க, கையை காமிங்க அப்படின்னு சொன்னாக்க ரஜினி அந்த கையை காமிப்பாரு. அதுல பாம்பு சின்னம் இருக்காது. அப்படி விரிச்சு பார்ப்பாரு, இருக்காது. பார்த்தா பாம்பு சின்னத்தை மறைச்சு வச்சிருந்தேன் அப்படின்னு அவரு ராமதாஸ் கிட்ட ஒரு விளக்கத்தை கொடுக்கிற காட்சியும் இதுல இருக்கும். ராமதாஸ்க்கு கால் ஊனமாயிரும். அங்க அந்த விஜயகுமாரோட அப்பா ஃப்ரெண்டு கால் ஊனமாயிருவாரு. இங்க ராமதாஸ் கால் ஊனமாகி வீல் சேர்ல வருவார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஸ்ரீபிரியா மேல ரஜினிக்கு காதல் இருக்கும். என்னதான் கெட்டவனா இருந்தாலும் காதல் வரத்தானே செய்யும். நேர்மையான காதலா இருக்கும். ஒரு பெண்ணை பலாத்காரம் பண்றதோ கற்பழிக்கிறதோ ரேப் பண்றதோ அனுபவிக்கிறதோ அப்படின்ட்டுலாம் இல்லாம உண்மையா ஆழமா அன்பா உருகி உருகி காதலிப்பார் ரஜினிகாந்த். ஆனா அந்த காதலை ஸ்ரீபிரியா ஏத்துக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீபிரியா வீட்டுல ஆயாவா வேலை பார்ப்பாங்க. யாரு? விஜயகுமாரோட அம்மா எம் என் ராஜா. அதற்கு பிறகு இவங்க ஸ்ரீபிரியா அவங்கள தேடிய மாங்குடி கிராமத்துக்கு போறது, விஜயகுமார் ஸ்ரீபிரியா வீட்டுல இருந்து வேற ஒரு வீட்டுல எடுத்து வந்து தங்கி இருக்கிறது. அப்படி தங்கி இருக்கிற சமயத்துல எம் என் ராஜம் வந்து பாக்குறது. எம் என் ராஜம் அந்த அங்க இருக்கிற போட்டோவை பார்த்துட்டு அந்த போட்டோவில் வந்து எம் என் ராஜம் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ரஜினி அந்த பிளான் பண்ணி நகையெல்லாம் திருடிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதனால அவங்க மனம் வெறுத்து போய் ஒரு இடத்துல மயங்கி விழ அவரு விஜயகுமார் வந்து காப்பாத்த தன்னுடைய வீட்டுக்கு விஜயகுமார் கூட்டிட்டு போக அங்க விஜயகுமார் வீட்டுல பார்த்தாக்க போட்டோ, அந்த போட்டோல என்னடானாக்கா தம் புருஷனும் பக்கத்துல தம் புருஷனோட நண்பனும் இருக்கிறது தெரியும். அதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுவாங்க எம் என் ராஜன். இது யாருப்பா அப்படின்னு கேட்டா இது என் அப்பா, இது என் அப்பாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நான் உங்க அம்மாடா அப்படின்னு சொல்ல அம்மாவும் பையனும் சேர்ந்துருவாங்க. அதே போல ஸ்ரீபிரியா வந்து இந்த மாதிரி நான் மாங்குடிக்கு போயிருந்தேன், அப்பாவை கையோட கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அப்படியா, என் புருஷன் உயிரோட இருக்கான், என் பையன் கிடைச்சிட்டான், என் புருஷன் கிடைச்சிட்டாரு அப்படின்னு சந்தோஷத்துல இருக்கும்போது பார்த்தாக்க ரஜினியை பிடிக்கிறதுக்காக தன்னுடைய நண்பன் கொலை குற்றத்துல மாட்டியிருக்கானே, உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த கொள்ளையர்களுடைய கூடாரத்துல இவரும் ஒரு மாறு வேஷம்லாம் போட்டுக்கிட்டு உள்ள நுழைஞ்சு எப்படியாவது கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில இறங்குவாரு. அப்ப கமலுக்கும் இவருக்கு விஜயகுமாருக்கும் ரஜினிக்கும் ஒரு சண்டை நடக்க ஆரம்பிக்கும். அந்த சண்டை பரபரப்பா எக்கி தப்பி அப்படிலாம் ஃபைட்லாம் டைவிங் தானே அப்பெல்லாம் அந்த மாதிரி ஃபைட்டெல்லாம் நடக்கும். மாடக்குளம் தர்மலிங்கம் நினைக்கிறேன் ஃபைட்டிங் மாஸ்டர். ஃபைட்லாம் நடந்து எல்லாம் முடிய கடைசி கட்டத்துல அங்க எம் என் ராஜமும் அங்க இருப்பாங்க, ஸ்ரீபிரியாவும் அங்க இருப்பாங்க. கடைசியில இந்த உண்மையெல்லாம் தெரிய வர ராமதாஸ் வந்து, டேய் அண்ணனும் தம்பி ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க, உன் அண்ணன்டா அது, தம்பிடா அது அப்படின்னு ராமதாஸ் சொல்லுவார். அவருக்கு எப்படி எம்.என். ராஜன் தெரிஞ்சுது அப்படிங்கிறது நமக்கு சரியாவே காட்டப்பட்டிருக்காது. இருந்தாலும் கூட ட்ரெயின்ல விட்டு எல்லாரும் இறங்கி ஓடி வர அந்த விபத்து நடந்தப்போ ஓடி வரும்போது பையனை தூக்கிட்டு ஓடி வரும்போது அவங்க அம்மாவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரோ என்னமோ தெரியல. இல்ல டைரக்டர் விசி குகநாதன் எம்.என். ராஜன் தான்ப்பா நீ தூக்கிட்டு போற பையனுடைய அம்மா அப்படின்னு சொன்னதுனால அவர் சொன்னாராங்கிறதும் தெரியல. உடனே அண்ணனும் தம்பியும் சேர்ந்துருவாங்க. இதுக்கு இடையில என்னடானாக்கா ஒரு ட்விஸ்டா இருக்கும். ரஜினிகிட்ட வேலை பார்க்குற அந்த கொள்ளைக்காரங்கெல்லாம் குமார் மட்டுமே எல்லாத்தையும் சம்பாதிச்சுட்டு இருக்கான்ப்பா, அவன்கிட்ட இருக்கிற அவனை கொன்னுட்டு அவன் காசெல்லாம் நம்ம புடிங்கி எடுத்துட்டு ஓடிடணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ண உடனே அண்ணனும் தம்பியும் சேர்ந்துருவாங்கல்ல. டேய் டேய் ஒழுங்கா எங்க பக்கம் வந்துரு, எங்க பக்கம் வந்துட்டீனாக்கா உனக்கு காசு தரோம் அப்படின்னு சொல்ல, டேய் நான் எப்பவுமே அண்ணாவோட பக்கம் தான்டா அப்படின்னு சொல்லுவாரு. யாரை பார்த்து? அறிஞர் அண்ணாவை பார்த்துங்கிற மாதிரி நமக்கு ஒரு டோன் இருக்கும். ஆனா அண்ணன் ரஜினிகாந்த் இல்லையா, அதை பார்த்து. அதனாலதான் விஜயகுமார் சொல்லணுங்கிறதுக்காகவே அண்ணன் கேரக்டரா ரஜினிக்கு கொடுத்துருக்காங்களா என்னமோ தெரியல. தவிர இந்த படத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். ரஜினிகாந்த் அந்த சமயத்துல 1978வது வருஷத்துல 21 படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதை பத்தின தனியாவே ஒரு வீடியோ பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன்னா பிசி பிசி பிசின்னு அபூர்வ ராகங்கள்ல ஆரம்பிச்சு வரிசையா படங்கள் வந்து 78ல எல்லாம் பீக்குக்கு போறாரு. படங்கள் தெறிக்க விடுது. வில்லனா நடிக்கிறார், ஹீரோவா நடிக்கிறார், தெலுங்கு படத்துல நடிக்கிறார், கன்னட படத்துல நடிக்கிறார்னு பரபரப்பா இயங்கிட்டு இருக்கார் தலைவர். அந்த சமயத்துல வந்த படங்கள்ல தான் இந்த படமும் ஒரு படம். ஆனா கால்ஷீட் தர முடியல, என்னால நடிக்க முடியாதுங்க, கோச்சிக்காதீங்க அப்படின்னு விசி குகநாதன் சொல்லிட்டாரு. ஆனா விசி குகநாதனுக்கு இந்த படத்துல வில்லன் கேரக்டருக்கு ரஜினி நடிச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஆசை. ஆனா வேற வழி இல்லாம வேற நடிகரை யாரை போடலாம் அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கும்போது, ஐயோ விசி குகநாதன் நல்ல கதாசிரியராச்சே, நல்ல வசனகர்த்தாவாச்சே, அவருடைய படத்துல நம்ம நடிக்கலன்றது நமக்கு வருத்தமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரஜினிகாந்தே போய் விசி குகநாதன்ட்ட, சார் ஒரு 20 நாள் தரேன் சார், எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்குள்ளார நீங்க எல்லாத்தையும் முடிச்சிருங்க சார்னு சொல்லி வெறும் 20 நாளைக்குள்ளார ரஜினி போர்ஷன் எல்லாத்தையும் கட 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 கடன்னு முடிச்சு கொடுத்துட்டாரு. மாங்குடி மைனர் அப்படிங்கிற ஒரு மினிமம் பட்ஜெட் படம் ஒரு சுமாரான வெற்றி, நல்ல வசூல் அப்படிங்கிறதெல்லாம் போய் பி சென்டர் சி சென்டர்லாம் இந்த படம் நல்ல விதமா போக ஆரம்பிச்சதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் விஜயகுமார் அல்ல, ரஜினிகாந்தும் அல்ல, எம்ஜிஆர் உடைய ரசிகரா விஜயகுமார் நடிச்சிருந்த அந்த ஒரு காரணம் தான். நீங்க நினைச்சபடி நடந்துருச்சு, புரட்சி தலைவர் பக்கம் நாடி இருக்கு அப்படின்ற பாடல்கள் டிஎம்எஸ் உடைய குரல்ல வந்து கிட்டத்தட்ட அந்த காலத்துல எல்லாம் ஏடிஎம்கே கூட்டங்கள் எல்லாம் இந்த பாட்டை போட்ட காலம்லாம் ஒண்ணு இருந்துச்சு. எங்க வீட்டுக்கிட்ட ஏடிஎம்கே கூட்டம்லாம் நடக்கும் மைதானத்துல, அதுக்கெல்லாம் இந்த பாட்டெல்லாம் போடுவாங்க. அப்ப இந்த மாதிரி பாடல்கள் எம்ஜிஆர், வாத்தியார், தலைவர், அவர் கையில தான் ஆட்சி இருக்கியா, நல்லவர் கையில நான் நம்ம தமிழ்நாடு இருக்கு நல்லதான் இருக்கும் அப்படின்னு தான் இருக்கும். படத்துல ஒரு இடத்துல மவுண்ட் ரோட்ல விவசாயிகள் போராட்டம் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கும். அந்த காலத்துல விவசாயிகள் போராட்டத்தை திமுகவோ யாரோ ஒருத்தங்க அங்க மவுண்ட் ரோட்ல நடத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அந்த குத்தலா அந்த போராட்டம் அந்த செய்தி இருக்கும். என்னையா மவுண்ட் ரோட்ல போய் விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டும் இருக்கும். தவிர இன்னைக்கு வேல்ஸ் இன்னைக்கு வேல்ஸ் பல்கலைக்கழகம்னு வச்சு ரொம்ப மிகச்சிறப்பா நடத்திட்டு இருக்கிற, பல படங்கள் தயாரிச்சிட்டு இருக்கிற ஐசரி கணேஷ் இருக்கார் இல்லையா, அவங்க அப்பா தான் ஐசரி வேலன். அந்த ஐசரி வேலன் பேர்ல தான் வேல்ஸ் அப்படின்ற பேர்ல இன்னைக்கு கல்லூரிகள்லாம் சிறப்பான முறையில நடத்திட்டு இருக்கார் ஐசரி கணேஷ் அவர்கள். அந்த கணேஷனுடைய தந்தையார் ஐசரி வேலனும் இந்த படத்துல நடிச்சிருப்பார். ஏன்னா எம்ஜிஆருடைய தீவிர வெறியனரும், ஒரு மாறா காதல் கொண்டவர் அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலதான் ஐசரி வேலன் இன்னைக்கு அப்படியே உயர்ந்தாரு, கல்வி தந்தையா மாறினாரு. அவருடைய மகனும் இன்னைக்கு அதையொற்றி பெரிய அளவுக்குலாம் வளர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். அவரும் இதுல காமெடி அப்படின்னு விஜயகுமார் கூடவே இருக்கிற ஒரு கேரக்டரா பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து ரஜினிகாந்தனுடைய ஸ்டைலு, ரஜினியினுடைய வேகம், ரஜினியினுடைய பார்வை, ரஜினியினுடைய அந்த வில்லத்தனம், அதுக்காகவும் இந்த படம் ஓடிச்சு அப்படின்றதையும் சொல்லணும். கதை நல்ல நீட்டான கதை. அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிரிஞ்சிருவாங்கிறதெல்லாம் ஒரு டெம்ப்ளேட். நம்ம தமிழ் சினிமாவில் இப்ப எடுத்தாலும் அந்த படம் பார்க்கறதுக்கு உகந்த கதையா தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படம் மாங்குடி மைனர். இந்த மாங்குடி மைனர் 1978வது வருஷம் மே மாசம் 19ஆம் தேதி 45 வருஷம் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு இசை யாரு அப்படின்னு கேட்டாக்க அது ஒரு சுவாரஸ்யம். ஏவிஎம் நிறுவனம் ஒரு கட்டத்துல தன்னுடைய ஆஸ்தான டைரக்டர்கள் மாதிரி ஆஸ்தான இசையமைப்பாளரா இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களை நியமிச்சது இல்லையா? அந்த சந்திரபோஸ் வரிசையா மனிதன், ராஜா சின்ன ரோஜா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணி கொடுத்து அத்தனை பாட்டுகளையும் மிகச்சிறந்த முறையில கொடுத்து ஹிட்டாக்கி கொடுத்தாரு இல்லையா? சங்கர் குரு மாதிரி படங்கள்ல எல்லாம் வந்து பெரிய பெரிய ஹிட் ஆனிச்சு இல்லையா? அந்த சந்திரபோஸ் அவர்கள் தான் மாங்குடி மைனர் திரைப்படத்துக்கு அந்த காலத்திலேயே இசையமைச்சார். ஆக ரஜினிகாந்தனுடைய படத்துக்கு சந்திரபோஸ் அவர்கள் அப்பவே இசையமைச்சிருக்கார். ஏண்டி முத்தம்மா ஏது புன்னகை அப்படின்னு ஆறு புஷ்பங்கள் அப்படிங்கிற படத்துல அவர் பாடியிருப்பாரு. அந்த படத்திலையும் விஜயகுமார் ஹீரோவாகவும் செகண்ட் ஹீரோவாக ரஜினிகாந்த் சாரும் நடிச்சிருப்பாங்க. அதே போல இந்த 78வது வருஷத்து வந்த மாங்குடி மைனர் அப்படிங்கிற ஒரு மினிமம் பட்ஜெட் படம் நல்ல வசூலை தந்தது அப்படிங்கிறதும், மாங்குடி மைனர் டைட்டில் யாராலையும் மறக்க முடியாத ஒரு டைட்டிலா அமைஞ்சதுங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சா யூடியூப்ல அந்த படம் இருக்கு, மாங்குடி மைனர். போர் அடிக்காது, நல்லா தான் இருக்கும். பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.